அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து ரெண்டு விதமான சிக்கன் வச்சு செய்கிறத நான் காமிக்கிறேன். இது சிக்கன் கிரேவிங்க செய்கிறது. மொதல் வந்து மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்புத்தூள் போட்டிருக்கேன், தயிர் கொஞ்சம் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அடுத்தது முருங்கைக்காய் போட்டு நான் சிக்கனை எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். அதுவும் நல்லா வித்தியாசமாக இருக்கும். சட்டியில் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸு ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். நான் வதக்கிக்கணும் வெங்காயத்தை. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை நான் வந்து ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். பச்சை மிளகா ஒன்று போடுறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். தேவையான மசாலா பார்த்துடலாம். அரை ஸ்பூன் நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். ஏற்கனவே சிக்கனில் போட்டு போடுறதுனால அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையானாக்கா நீங்கள் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போடுறேன். இதுவும் வந்து சிக்கனில் போட்டு பரட்டியிருக்கேன் ஏற்கனவே, அதனால் கம்மியாக போடுறேன். சிக்கனை பரட்டி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். கண்டிப்பாக அரை மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து சிக்கனில் பிடிச்சி சூ சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. இப்போ வந்து ம மல்லித்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போடுறேன்.
இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேகிறதுக்கு சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். இது சப்பாத்திக்கு சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது முருங்கைக்காய் போட்டு நான் சிக்கன் கிரேவி மாதிரி செய்கிறேன், அதையும் காமிக்கிறேன். இன்னொரு சட்டியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். பல்லாரி வெங்காயம் அரை பாதி வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ வந்து மொ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போடுறேன். சிக்கனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் காரம் வந்து மீடியமாக தாங்க சாப்பிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கூட போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. சிக்கன் வேகத்துக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைப்போம். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். தாளிக்கும் போது போடணும், மறந்துட்டேங்க. இப்போ போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் அரை மேஜக்கண்டி போடுறேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். மிளகா பச்சை மிளகா ஒன்று அடிச்சு போடுறேங்க.
சிக்கன் பாதி இதுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து முருங்கைக்காய் நல்லா தோலெலாம் சீவி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டுக்கலாம். சிக்கன்லாம் முருங்கைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. முருங்கைக்காய் போட்டு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு கிரேவியுமே ரெடியாக இருக்குது. சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு, முருங்கைக்காய் கிரேவியும் ரெடியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.